கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் விசேஷித்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு சத்தியத்தை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். சத்தியம் அப்படின்னு சொல்கிறத விட பரிசுத்த ஆவியானவருடைய மகத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் யார்? அவர் இருந்தா எப் என்ன, நம்ம எப்படி இருப்போம், என்ன நடக்கும்? அந்த பரிசுத்த ஆவியை பெறாதவர்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? இந்த விஷயங்களை குறித்து இந்த நாளில் உண்மையிலேயே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைப்படுகிறார். பிரியமானவர்களே, இதை பரிசுத்த ஆவியானவரே நமக்கு சொல்லும்படியாய் கண்களை மூடி ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் பா. எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அப்பா, பரிசுத்த ஆவியானவர் யார்? பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானவருடைய அப்பா அவருடைய மகிமையை எங்கள் கண்கள் காணும்படியாய், இவர்கள் கண்கள் மனக்கண்கள் காணும்படியாய் அப்பா இந்த நாளில் என் தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா. ஆவியானவர் தகப்பனே, இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவர் மேலும் அசைவாடுவீராகப்பா. அவர்கள் மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. அல்லேலூயா. இந்த நாளில் தகப்பனே அப்பா அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாய், அதை பெற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாய், பெற்றுக்கொண்டவர்கள் உமக்கு சாட்சியாய் நிற்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை வல்லமை அவர்கள் மேல் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் யார் அப்படின்னு சொன்னா, பரலோகத்தில் நம்மை குறித்து சாட்சி இடுகிறவர் மூவர். அவர் யாருன்னா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. ஒன்று யோவான் ஐந்து ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். நம்மை குறித்து அவங்க சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மை குறித்து சாட்சி சொல்லுகிறார் அப்படின்னு வருது. இந்த அப்போ பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. ஆனா இன்னைக்கு நம்ம வணங்குகிற தெய்வம் அதுதான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. ஹல்லேலூயா. பிதா வேற, ஆவியானவர் வேற, பரிசுத்த ஆவியானவர் இல்லை வேற இல்லை, மூன்றும் ஒன்றே. ஆவி, அதாவது இயேசு கிறிஸ்து. இப்ப பழைய ஏற்பாட்டு காலத்தை எடுத்துக்கலாம். மரியாளை பார்த்து அப்ப சொல்றாங்க, பரிசுத்த ஆவியானவர் உன்மேல நிழலிடுவார், உனக்கு குழந்தை பிறக்கும். அப்போ அவ கொஞ்ச நாள் கழிச்சு எலிசபெத்திட்ட போய் எலிசபெத்தை பார்த்து சொல்றா. இந்த விஷயங்கள்லாம் சொன்ன உடனே எலிசபெத் பரிசுத்த ஆவியினாலே நிரம்பி, அவ நிரம்பி மரி மரியாளை வாழ்த்தும் போது அவள் வயிற்றில் இருக்கிற பிள்ளை துள்ளிற்று.
அப்போ இன்றைக்கு நம்மள் யாரு வந்து எந்த ஒரு பெண் குழந்தை உண்டாயிருக்கிற போது பரிசுத்த ஆவியினாலே நிரம்பின ஒரு மகளாக இருக்கிறாளோ அப்பொழுது அவள் வயிற்றில் இருக்கிற பிள்ளை அபிஷேகத்தினால நிரம்பும். ஏன்னா பரிசுத்த ஆவியினால நிரம்பப்பட்ட ஒரு பெண் எப்பொழுதும் துதிப்பவளா, ஜெபிப்பவளா, வேதம் வாசிப்பவளா இருப்பா. அப்ப அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே அது அபிஷேகத்தோடு பிறக்கும். உண்மை இது. இப்போ பரிசுத்த ஆவியானவர்ன்றத ரெண்டே வார்த்தையில சொல்லலாம் அப்படின்னா என்ன தெரியுமா? அன்பு, ரெண்டாவது சத்தியம், உண்மை. சத்தியம்னா என்னது? உண்மை. தேவன் சொன்ன ஆவி சத்தியம். ஆண்டவர் சொல்றாரு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்றாரு. அப்போ சத்தியம்ன்றது என்னன்னா, தேவன் நமக்கு கொடுத்த கற்பனைகள், கட்டளைகள், நியாயப்பிரமாணங்கள், இவை தான் சத்தியம். இந்த சத்தியம் நமக்குள் இருந்தால் நம்ம பொய் பேச மாட்டோம் இல்லையா? சத்தியம் இருந்தா நம்ம உண்மை பேசுவோம். அப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போஸ்தலர்ல பார்க்குறோம், அந்த சப்பிராள் அந்த ரெண்டு பேர் கணவன் மனைவியும் அது ஒரு பங்கை மட்டும் வஞ்சித்து அவங்க ஒளிச்சு வச்சுட்டு மீதியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போஸ்தலர்கள் சொல்றாங்க, இனிமேல் நம்ம எல்லாரும் ஒன்றா ஐக்கியமாக இருக்கணும்னு சொல்லி அவங்கவுங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து போட்டுறாங்க. அதில் இந்த சப்பிராலும் அனனியாவும் மட்டும் ஏமாந்து ஒரே ஒரு பங்கு அவங்களுக்கு ஃபுல்லாக கொடுக்க மனசு வரல, கொஞ்சோண்டு நம்ம வச்சுக்கலான்னு ஒளிச்சு வச்சுட்டு வர்றாங்க. அப்போது அந்த ஆலயத்துக்குள்ளே நுழையும் போதே சொல்றார், நீ பரிசுத்த ஆவியினிடத்துல நீ ஒளிந்து பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நீ பொய் சொல்லி பொய் சொல்லும்படி சாத்தான் உன்னை ஏவினானோ. அப்ப பொய் சொன்னா சாத்தான் உள்ள இருக்கான்னு அர்த்தம். அப்போ அந்த சத்தியம் நமக்குள்ள இல்லை, உண்மை இல்லை. உண்மை அவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவரிடத்தை பரிசுத்த ஆவியானவரை வஞ்சிக்கும்படி நீங்க சாத்தான் உன்னை பொய் சொல்ல ஏவிட்டானோ. அப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது நாம் சத்தியத்தின்படி நடக்கும்போது நம்ம உண்மைதான் பேசுவோம். எந்த நிலைமையிலையும் நம்ம பொய் பேச மாட்டோம். இன்னைக்கு நினைச்ச நேரத்துல பொய் வாயில வருது, குழந்தைங்க வாயில வருது, கணவன் மனைவிக்குள்ள வருது, குடும்பத்துல பொய், இது பொய் இல்லை அப்படின்னு நினைச்சபடி பொய் இருந்தா பரிசுத்த ஆவி நம்மகிட்ட இல்லைன்னு அர்த்தம். டக்குன்னு குழந்தை பொய் பேசும். அந்த பொய் உள்ளத்துல இருந்தா பரிசுத்த ஆவியானவர் இல்லை. உண்மை தானியேல் பார்த்தீங்களா, எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான். அதனால நான் நினைச்சா நான் அப்படி ஜெபம் பண்ணலன்னு அவன் பொய் சொல்லியிருக்கலாம். உன்னை சிங்க குகையில போட போறேன் பானத்துல பொய் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டான். ஆனால் சிங்கத்தின் வாயை ஆண்டவர் கட்டினார். பரிசுத்த ஆவி என்பது சத்தியம் பிளஸ் அன்பு. ஆண்டவர் முழுசையும் சொல்றார், நீ என்மேல் அன்பா இருந்தால் என் வசனங்களை கை கொள்ள கடவன். அவ்வளவுதான். அதுதான் ஹோலி ஸ்பிரிட். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது நாம் நிச்சயமாக தேவனுடைய சத்தியத்தை நாம் கடை நாம் கடைபிடிப்போம். தேவனுடைய சத்தியமே நமக்கு தெரியலைன்னா எப்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ முக்கியமான ஒன்று ஆண்டவர் சொல்றபடி, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அந்த ஜீவ வார்த்தை நமக்குள்ள, சத்தியம் நமக்குள்ள இருந்தாதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருப்பார். பொய்யும் அக்கிரம சிந்தையும் கோபமும் வைராக்கியமும் கசப்பும் நம்ம உள்ளத்துல இருந்தா பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார். ஏன்னா பரிசுத்தம் இல்லாதபடிக்கு இது ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இன்னொன்னு சொல்றாரு ஆண்டவர், ஒருவன் நான் வந்து கையினால கட்டப்பட்ட ஆலயத்துல நான் தங்க மாட்டேன், நான் கையினால கட்டப்பட்ட ஆலயத்துல தங்க மாட்டேன், அப்போ நீங்களே அந்த ஆலயம்ன்றார். இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம ஆலயம் அப்படின்னு சொன்னா நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் நிரம்பி இருக்கும்போது நாம் ஆலயமாய் மாறுகிறோம். தேவன் தங்குகிற ஆலயமாய் மாறுகிறோம். நமக்குள்ள போட்டி, பொறாமை, கசப்பு, எரிச்சல், விபச்சார குணம், அதுக்கப்புறம் அடுத்தவங்களை கெடுக்கிறது, அடுத்தவங்களை ஒடுக்குறது, இந்த காரியங்கள் எல்லாமே இருந்தால் ஹோலி ஸ்பிரிட் நம்மகிட்ட இல்லை. இது இல்லாதபடி நாம் அன்பிலும் சத்தியத்திலும் நிறைந்தவர்களாய் நாம் இருக்கும்போது, நாம் பரிசுத்த ஆவியினால நம் இருதயம் நிரம்பப்படும் போது, பிதா என்ன சொல்றார் இயேசு, நான் ஒருவன் நான் உள்ள வந்து உன்னோட நான் வாசம் பண்றேன்றார். அப்ப அவர் நமக்குள்ள வந்துட்டா அவர் தான் தங்குற ஸ்தலம், நம் ஆலயமாய் மாறிவிடுகிறோம். நாம் தேவனுடைய ஆலயமாய் மாறிவிடுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க தான் ஆலயம். ஹல்லேலூயா. ஒரு முறை பிரியமானவர்களே, உண்மையாய் இந்த பரிசுத்த ஆவியையும் இதை குறித்து ஒரு கன்வென்ஷன் கூட்டம் எங்கள் சர்ச்சில் நடந்தது. அப்போது ஒரு ஸ்பீக்கர் வந்து பேசினார். அப்போ வந்து நான் உடனே நான் வீட்டில் வந்து நான் ஆண்டவர்கிட்ட கேட்டது என்னன்னா, ஆண்டவரே நான் அந்த ஆலயமாக மாறணும். இந்த வார்த்தை அவங்க பேசினார், பரிசுத்த ஆலயம், நம்ம வந்து ஆண்டவர் வந்து ஆலயத்தில் தங்க மாட்டாரு நம்ம உள்ளத்துல. ஏன்னா அது ஒரு டெடிகேஷன் டே, அதாவது இப்போ சர்ச்சை ஆரம்பித்த நாளை வந்து நம்ம கொண்டாடுவோம்ல, அந்த இப்போ ஒரு சர்ச்சை இன்னைக்கு டெடிகேட் பண்ணுறாங்கன்னா அந்த நாளை வருஷம் வருஷம் கொண்டாடுவோம்ல, அப்படிப்பட்ட ஒரு நாள். அப்போ எஸ்ரா சற்குணம் ஐயா வந்திருந்தார். அப்போ நான் மதுரவாயில் ஈசை சபைக்கு போனேன். அப்போ அவர் பேசும்போது ஆண்டவர் எங்கே இருக்காருன்னு கேட்டார். எல்லாரையும் பார்த்து, ஆண்டவர் இந்த கட்டடத்துலையா இருக்காரு அப்படின்னாரு. அவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னாரு. நம்ம தான் அவர் தங்குற ஆலயம்னாரு. சொல்லிட்டு மூணு நாள் கன்வென்ஷன் நடந்தது. அப்போ நான் வீட்டுக்கு வந்து நான் ஆண்டவர்கிட்ட கேட்டது, ஆண்டவரே நான் நீங்கள் தங்குற ஆலயமாக மாறணும் ஆண்டவரேன்னு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சேன். அப்போது உண்மையிலேயே ஆவியானவர் எனக்கு கொடுத்த பாடல் பிரியமானவர்களே, இதை சத்தியமாக நான் எழுதலை, எனக்கு தெரியாது, நான் கேட்டேன். பரிசுத்த ஆவினா நான் வந்து உங்கள் ஆலயமாக நான் மாறணும் அப்படி நான் கேட்டதுக்கு ஆவியானவர் எனக்குள்ளே இருந்து என்னை பாட வச்ச பாடல் தான் இது பிரியமானவர்களே. இது நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஆவியானவரே நடத்துகிறார். நீங்கள் யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஆவியானவருடைய அந்த அசைவாடுதலை நீங்கள் உணராத படிக்க போயிடாதீங்க. அந்த ஆசீர்வாதத்தை தயவு பண்ணி இழந்துடாதீங்க. இதை நான் ஏதோ நீங்கள் என் பாட்டை கேட்கணும்லாம் நான் சொல்லலை. நிச்சயமாய் ஆவியானவர் உங்களோடு உங்களை ஆலயமாக மாற்றும்படி இந்த நாளில் உங்களுக்கு இந்த பாடலை த அவர் கொடுக்கிறார், நான் இல்லை. நானே ஆலயம், நானே ஆலயம், துதித்தல் ஒலி நிரம்பியிருக்கும், ஜெபித்தல் எப்போதும் இருக்கும், துதித்தல் ஒலி நிரம்பியிருக்கும், ஜெபித்தல் எப்போதும் இருக்கும். நானே ஆலயம், நானே ஆலயம், நானே ஆலயம், நானே இயேசு ஆலயம். அன்பெனும் விளக்குதான் ஆலயத்தில் வெளிச்சம் தரும், பரிசுத்தம் என்னும் திரைச்சீலை அழகாய் அங்கு ஆடிடும். நானே ஆலயம், நானே ஆலயம், இயேசுவின் வாசனை எனக்குள் நிறைந்திருக்கும், இயேசுவின் வாசனை எனக்குள் நிறைந்திருக்கும். அன்பின் எங்கும் எப்போதும் அவர் அன்பின் மனம் கமழும்.